விதைக்கிறான். எல்லாம் 2-3 பொண்டாட்டி கட்டிக்கிறான். இதை பார்த்தோன்னு இங்க நாட்டுல இருக்க எல்லா அரசியல் தலைவரும் 2-3 பொண்டாட்டி கட்டிக்கிறான். எவன் ஃப்ரீ செக்ஸ் இருக்கிற நாடு அமெரிக்காவில் ஓபன் செக்ஸ் இருக்கு, யார் எந்த பொண்ணோட இருக்கலாம்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல தனக்கு வரப்போற தலைவன் தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்தவனா இருக்கணும்னு அந்த நாடு கருதுது. இந்த நாட்டுல அப்படியா இருக்கு? ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருக்கிற ராமனை கும்பிடுறேங்குது இந்த நாடு. நாங்க பெரிய கற்பில் சிறந்தோம்ன்றோம், நாங்க பெரிய கண்ணகிக்கு சிலையை வைக்கிறோம், நாங்க எல்லாம் பண்ணாரோம். ஆனா 4-5 பொண்டாட்டியை கட்டிக்கிறோம். என்னங்கடா அது? அந்த பொண்டாட்டியில வெறுமனை கட்டிட்டு வாழ்ந்தா பரவாயில்ல, அவளுக்கு கோடி கோடியா சொத்து வேணும்னு ஆசைப்படுறோம். அதான் பிரச்சனையா இருக்கு. அப்ப இங்க நாட்டை என்ன பண்ணுவீங்க நீங்க? யாரு கேட்கறது இந்த பிரச்சனையில? யாரு கேட்கறது? யாரு கேட்கறது? நான் கேட்க கூடாது. என்ன பண்ணுவீங்க அப்ப? யாருக்கு நீங்க? என்னங்கடா எதுவுமே பேசக்கூடாதுன்னா நாங்க என்னடா பண்றது? என்ன பண்றது? கையை கட்டிட்டு பேசாம நிக்கட்டுமா? என்ன பண்ண முடியும்? ஒரு காலத்துல அவங்க குடும்பப்படுத்தினாங்க, இப்ப நம்மளுக்குள்ளே நம்மளை குடும்பப்படுத்துற காலம் வந்து போச்சு. இப்ப இவ்வளவு பஞ்சாயத்தை மீறி நம்ம ஜெயிக்க வேண்டியது இருக்கு, நம்ம போராட வேண்டியது இருக்கு. என்ன எவ்வளவு தூரம்? நான் வந்து 600-700 கிலோமீட்டர்ல இருந்து இங்க வந்து இருந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க ஆத்தால போய் நான் இருக்கிற 1500 குடும்பங்கள்ல ஒருத்தனுக்கு அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எங்க ஊர்ல ஐயனாரு குலசெய்வன். எங்க பெரியப்பா வந்து வீட்டுக்கு ஒரு மண்டபப்படி, மண்டபப்படினா உங்களுக்கு பல பேர் தெரியும் தெரியாது. ஒரு வாரத்துக்கு ஒருத்தன் ஒரு வீடு வரும், இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு வீடு வரும். அந்த வருஷப்படி வேல்கம்பு வீச்சர் வாழம் எடுத்துட்டு போய் ஐயனாரை எங்க ஊர் பிடாவூர்னு ஒரு அவனே என் சொந்தக்காரன் தான், அதிக வறுமையில சாமி சிலையை கடத்திட்டு போயிடுவேன். அப்புறம் எங்கடா ஐயனாரை என்னப்பா கடத்திட்டு போயிட்டே அப்படின்னு அங்கதான் பேச்சு வச்சிருக்கேன், ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கம்மா. இது எங்களுக்குள்ள வார வருஷம் நடக்குது. அப்படி அவன் திருடிட்டு போயிடக்கூடாதுன்னு நாங்க போய் காவ காப்போம். யார்? எங்க ஊர் காவல் தெய்வத்தை. எப்படி இருக்கு? இவனை காவல் காக்க வேண்டியது இருக்கு. வருஷத்துக்கு 1500 3000 பிள்ளையாரு சென்னையில, எல்லா சென்னையில எல்லாரும் வச்சாச்சு. எல்லா பிள்ளையார் சிலைக்கும் 3 போலீஸ் ப்ரொடெக்ஷன். பிள்ளையாரை நம்ம காப்பாற்றணும். ஆனா பிள்ளையார் தான் நம்மளை காப்பாத்துவார். அவர் தான் பிஜேபியோட பொதுச் செயலாளர். இப்ப தலைவர் ராமர், தலைவர் ராமர், பொதுச் செயலாளர் பிள்ளையார். அவர் 2 பேரும் தான் இப்ப நாட்டுல பெரிய லீடர்ஸ். நமக்கெல்லாம் மனிதர்கள் தலைவர்களாக இருக்காங்க, அவர் கடவுள்கள் தலைவர்களாக இருக்கிறாங்க. பாத்துக்கிறங்க, இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு நாடு. நான் நிறைய பேசுவேன், நேரம் கருதி காலம் கருதி நான் உங்களுடைய இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதே மாதிரி நம்ம தோழர்களோட நான் நிறைய நேரம் கலந்து உரையாடுறேன். என் உணர்வுகள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என் உணர்வுகள் புரியும். என் மனசு பேச நினைக்கிறதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 10 தலை ராவண ஒத்த தலை ராம வென்றான், மொத்தத்தில வீர வேணும், மொத்தத்தில வீர வேணும் சொடல மாடா. இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. புலி வசித்து கிடந்தாலும், புலி வசித்து கிடந்தாலும் புல்லை தின்ன மாட்டாது, போட்டத திங்கிரியே சுடலமாடா. இந்த பொண்டு உள்ள கண்ட சுகம் ஏதும் இல்ல, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா. களத்து மெட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது, அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது, உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது. எத்தனை நாள் நாம இங்கே அடிமையாவது. ஏறப்புழா வானத்திலே பறக்குது பாரு, ஏழை கனவை போல ஒசக்க போய் மறையுது பாரு. ஏறப்பிழாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா, குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா. வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை விரட்ட வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா?